சேந்தமங்கலம் இளைஞர் கூட்டமைப்பின் மாபெரும் துவக்க விழா. தலைமையேற்று எழுச்சி உரை நிகழ்த்துகிறார் திரு அண்ணாமலை, முன்னாள் ஐபிஎஸ். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி உரை நிகழ்த்துகிறார் major madhan kumar. சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்போர் டாக்டர் இளையவேந்தர், எஸ் ஆர் எம் குழுமம், லீமா ரோஸ் மார்டின், மார்டி குழுமம். நாள் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இடம் சேந்தமங்கலம் முத்துமெஸ் பின்புறம். அனைவரும் வருக.
வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல Akash missile defence system D R D O உடைய அடுத்த கட்ட வெற்றியை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். காணொலியை ஃபுல்லாக பாருங்க. ஆகாஷ் அப்படின்ற இந்த Missile defense system எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம கண்கூட பார்த்தோம். நாம மட்டும் இல்லை, மொத்த உலகமே பார்த்தது. குறிப்பாக சீன விமானங்களுக்கு எதிராக, சீனாவுடைய Air defense சிஸ்டத்துக்கு எதிராக, சீனாவுடைய ரேடார்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு அது துல்லியமாக செயல்பட்டுச்சு அப்படின்ற டெமான்ஸ்ட்ரேஷனை பார்த்தோம். நாம ஜூலை பதினைந்தாம் தேதி இந்திய இராணுவத்துடைய ஒரு உயரிய மலைப்பகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு மிலிட்ரி பேஸ் அப்படின்னா லடாக் பகுதிகளுக்கு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மிலிட்ரி பேஸ் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் அடிக்கு அதிகமான ஆல்டிடியூட்ல இந்த மிசைல் சிஸ்டத்தை இதோட மாடிஃபைடு வெர்ஷனை D R D O சக்ஸஸ்ஃபுல்லாக சோதிச்சிருக்காங்க. சக்ஸஸ் அப்படின்றது ரெண்டு ஹார்ட் கில்ஸ் அப்படின்வாங்க. அதாவது எதிரியோடைய ஏவுகணை இல்லை விமானங்களை பறக்க விட்டு, ஒரு டம்மி விமானத்தையோ இல்லை ஒரு ஏவுகணையோ பறக்க விட்டு அதை இந்த உயரிய மலைப்பகுதிகளில் ஹை ஆல்டிடியூட்ல இது இந்த விமானம் இந்த ஏவுகணை தாக்குதா அப்படின்னு சோதிச்சு ரெண்டு கன்ஃபர்ம்டு கில்ஸு துல்லியமாக தாக்கி அழிச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். Akash Mark one, Mark one S இதுல இருந்த ஒரு புது வேரியன்ட் தான் ஆகாஷ் பிரைம். இந்த ஆகாஷ் பிரைம் அப்படின்றது எக்ஸ்போர்ட் வெர்ஷனாகவும் இருக்கு. ஸோ லடாக் பகுதிகளில் பூ கடல் மட்டத்துலேருந்து பதினைந்தாயிரம் அடி உயரத்தில் இந்த மிசைல்ஸை டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நீங்கள் உயரம் அதிகமாக போக போக உங்களுடைய ஆக்சிஜன் அளவு அப்படின்றது கம்மியாயிட்டே வரும். ரேரிஃபிகேஷன் ஆஃப் அட்மாஸ்பியர்னு சொல்லுவாங்க. அந்த தன்மையில் ஆக்சிஜன் அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை தான் பயன்படுத்தி இந்த மிசைல் போகுது. ஸோ அதோடைய வேகம், அதோட அக்யூரசி எல்லாமே மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தான் இப்போ D R D O சக்ஸஸ்ஃபுல்லாக சோதிச்சிருக்காங்க. ரெண்டு கன்ஃபர்ம்டு கில்ஸு ரொம்ப வெகு வேகத்தில் பறந்து வந்த ரெண்டு டார்கெட்ஸை துல்லியமாக தாக்கி அழிஞ்சிருக்கு. இது கடைசி முறையாக நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் மே மாதம் இந்த மிசைலோட ஆக்ஷனை லைவாக யுத்த களத்திலேயே நம்ம பார்த்தோம். இப்போது ரெண்டு ஏடி ரெஜிமெண்ட்ஸ், ஏற்கனவே ரெண்டு இருக்குது ஆகாஷ் ரெஜிமெண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. இன்னும் அடிஷனலாக மூணு நாலு ரெண்டு A D regiments, air defence regiments இந்தியாவுடைய ஆர்மியில இன்டராக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த ரக மிசைல்ஸ், ஆகாஷ் பிரைம் ரக மிசைல்ஸ் வந்து நாலாயிரத்தி ஐநூறு மீட்டருக்கும் அதிகமான இடங்கள்ல இயக்க மாடிஃபை செய்யப்பட்டது. Akash mark one one S அப்படின்றது வேற, இது இதை விட ஒரு அப்கிரேடடாக ஹை ஆல்டிடியூடுக்குன்னு தயாரிக்கப்பட்ட மாடிஃபை செய்யப்பட்ட மிசைல்ஸு. இதோட ரேஞ்ச் இங்கே இருக்கிறத விட கொஞ்சம் கம்மியான ஹை ஆல்டிடியூட்னால இருபது கிலோமீட்டர், இருபது அடி தூரம், இருபது அடி நீளம், எழுநூற்றி பத்து கிலோ வெயிட்டு, அறுபது கிலோ வார் ஹெட்டு. இதில் வந்து இன்டெகிரேட்டட் ராம்ஜெட் ராக்கெட் ப்ரொபல்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஆன்போர்ட் டிஜிட்டல் ஆட்டோ பைலட்டுமே இருக்குது. இதை வந்து ஃபயர் அண்ட் ஃபர்கெட் ஐந்தாம் தலைமுறை ஏவுகணை. ஃபயர் அண்ட் ஃபர்கெட்ன்றது நீங்கள் எய்ம் பண்ணி கண்ட்ரோல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு ஃபயர் பண்ணிட்டீங்கன்னா அதுவாக தேடி போய் எதிரியோட ஏவுகணையோ விமானத்தையோ சுட்டு வீழ்த்துறதுக்கான சர்வ வல்லமை படைத்த ஒரு all weather all terrain missile அப்படின்றத நம்ம பார்க்குறோம். லடாக் பகுதிகளில் சோதிக்கும் போது இதற்கான மெசேஜ் வந்து சைனாக்கு அப்படின்றத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும் சைனாவை குறி வச்சு தான் இந்தியா இந்த டெஸ்ட்டை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது கம்ப்ளீட்லி ஆட்டோமேட்டிக், ரியல் டைமாக பல சென்சர்லேருந்து டேட்டாவை ப்ராசஸ் பண்ணி அதை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையை அதுவாக கணிச்சு யூகிச்சு ஏஐ மூலியமாக அதுவே டார்கெட்டை கரெக்டாக அட்வ அக்வயர் பண்ணி இந்த டார்கெட்டை தான் அடிக்கணும்னு அதுவே முடிவு பண்ணி அதன் பிறகு டார்கெட்டை போய் தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ்டான மிசைல் தான் ஆகாஷ். ஆகாஷோட ப்ரைமை நம்ம சோதிச்சிருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். இது ஹை ஆல்டிடியூடில் ரியல் ஒரு பேட்டில் சிமுலேஷனை பண்ணி ஒரு யுத்த காலத்தில் ஒரு ஏவுகணையோ இல்லை ஒரு விமானமோ அதிவேகத்தில் இந்தியாவை நோக்கி பறந்து வந்தால் அந்த நேரத்தில் இந்த ஏவுகணை எப்படி செயல்படுது அப்படின்றத துல்லியமாக சோதிச்சிருக்காங்க. நல்ல ரிசல்ட்டுமே கிடச்சிருக்கு. இதோடைய ஆகாஷ் என்ஜியோடைய நியூ ஜென்ரேஷன் பிரைமோட ஃபஸ்ட்டு சோதனை அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி நம்ம பண்ணணும். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சாந்திப்பூர் ஒடிசாவில் இருக்கக்கூடிய மிசைல் டெஸ்டிங் கிரவுண்டில் இது நம்ம பண்ணோம். அப்போ பார்த்தீங்கன்னா இதோட எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் எழுபதுலேருந்து எண்பது கிலோமீட்டர் அளவுக்கான எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் வெர்ஷனை சோதித்தோம். இப்போ ஆகாஷ் பிரைமோடைய மெய்டன் டெஸ்ட் அப்படின்றது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் செய்யப்பட்டுச்சு. இதில் லோ டெம்பரேச்சர், நீங்கள் லே லடாக் பகுதிகளில் போனீங்கன்னா மைனஸ் பதினேழுலேருந்து மைனஸ் முப்பத்தேழு கூட போகும். ஸோ அந்த சூழ்நிலையும் இந்த மிசைல் இயங்கணும். ரெண்டாவது அந்த உயரத்தில் ஆக்சிஜன் கம்மியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த மிசைல் இயங்கணும். அப்படின்ற போது ரேஞ்சை காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, பட் ஸ்பீடையும் ப்ரெசிஷன் அக்யூரஸியும் ஒன்றா மெயின்டைன் பண்ணுறாங்க. இதை தான் இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக சோதிச்சிருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். ஏற்கனவே நம்மளுடைய முக்கியமான விமானத்தளங்கள் தேஜ்பூர், ஜொராட், பூனே, நியூ ஜல்பாய்குரி போன்ற பல இடங்கள்ல இந்த மிசைல் சிஸ்டம்ஸை வச்சிருக்கிறோம். இப்போது ரெண்டு ரெஜிமெண்ட் தனியாக போய் எல்ஏசியில் சைனாவை மட்டும் குறி வச்சு இந்த இடத்துல நம்ம டிப்ளாய் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ என்ன அட்வான்டேஜ் நமக்கு இது பேசிக்கலாக கொடுக்குது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு மூவ் இது. இது ஜஸ்ட் ஒரு டாக்டிக்கல் மூவ் கிடையாது. இந்த மிசைலை நம்ம சைனாவை இருக்கக்கூடிய எல்லை இருக்கக்கூடிய பகுதி, திபெத் இந்தியா எல்லை இருக்கக்கூடிய பகுதிகளை சோதிக்கும் போது சீன இராணுவத்துக்கு கிளியர் கட்டான ஒரு மெசேஜை, ஒரு போஸ்டரிங்கை இந்தியா வந்து கொடுக்குது. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, சீனாவுடைய போர் யுக்தியான நான் கான்டாக்ட் வார்ஃபேர், தொடர்பில்லாத யுத்தம். அப்போ அவங்க அதிகமாக பயன்படுத்த போடுறது அவங்களுடைய மிசைல்ஸ், ராக்கெட்ஸ் மற்றும் விமானங்கள். இப்போ இது தடுக்கணும் அப்படின்னா சைனாவோட இதை முறியடிக்கணும் அப்படின்ற போதும், ரெண்டாவது பதில் தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற போதும் நமக்கு ஒரு சாலிடான Air defense system தேவை. அந்த Air defense system வந்து ஆகாஷ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐந்து மாநிலங்கள், இப்போ சமவெளி மாநிலங்களில் கிளியர் கட்டாக ஒர்க் ஆனதை நம்ம பார்த்தோம். ஹை ஆல்டிடியூட்ல டிப்ளாய் பண்ண போகிறோம். டிப்ளாய்மெண்ட்ன்றது இது ரெடி டு இண்டக்ட். அடுத்து ராணுவத்தோடைய மிசைல் Air Defense ரெஜிமெண்ட்ஸ் அங்கே வந்து இருக்க போகுது. அப்போ சைனாவை கிளியராக செக்மேட் பண்ணுறதுக்கான ஒரு ஏர் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டியை இந்தியா வளர்த்துக்குது. மூணாவது, இது முழுவதும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. உலகத்துக்குமே இப்போ நம்ம மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கோம். பல நாடுகள்கிட்ட ஆகாஷ் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பிரேசில் கூட ஆகாஷை டிராப் பண்ணிட்டாங்கன்ற செய்திகள் வந்து அது தவறான செய்தி. நம்ம ஆஃபர் பண்ண மிசைலை அவங்க ட்ராப் பண்ணுறாங்க. அடுத்த தலைமுறை விஷயங்களை அவங்க கேட்குறாங்க. ஆகாஷோட என்ஜி ரக மிசைலை அவங்க கேட்குறாங்க. எங்களுக்கு மார்க் ஒன் ஒன் எஸ் வேண்டாம், எங்களுக்கு லேட்டஸ்ட்டாக கொடுங்கன்னு சொல்லும்போது இப்போ இந்த யூசர் ட்ரையல் ஹை ஆல்டிடியூடில் பண்ணும் பொழுது இந்த மாதிரியான ஹை ஆல்டிடியூட் இருக்கக்கூடிய டெரைன் இருக்கக்கூடிய நாடுகள், குறிப்பாக மத்திய ஆசிய நாடுகள், ரஷ்யா போன்ற நாடுகள், இது வந்து பெரிய மிகப்பெரிய லெவலில் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் மெசேஜிங் இதில் இருக்குது. இந்தியா ரொம்ப தெளிவான ஒரு பார்வைக்கு இப்போ வந்துட்டாங்க. பாகிஸ்தான் நம்ம எதிரி கிடையாது, பாகிஸ்தான் ஒரு டிஸ்ட்ராக்ஷன். நாளைக்கு பங்களாதேஷ் கூட ஒரு டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கலாம். இந்தியா முழுவதும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது சைனாவுடைய ஆயுதங்கள், சைனாவோட போர் யுக்தி. அதுதான் பாகிஸ்தான்ட்டையும் போக போகுது, அதுதான் பங்களாதேஷ்டையும் போக போகுது. ஸோ சைனாவை மட்டும் குறி வச்சு நம்மளுடைய டிஃபென்ஸ் மற்றும் அஃபென்சிவ் கேப்பபிலிட்டிஸை வளர்த்துக்கிறதுக்கான அந்த பாதையில தான் இது ஒரு முக்கியமான மைல் ஸ்டோனாக இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டெஸ்ட் DRDO பண்ணி முடிச்சிருக்காங்க. வெகு விரைவில் இந்த மூன்று மற்றும் நான்காவது Air Defense ரெஜிமெண்ட்ஸ் இந்தியா இராணுவத்துக்கு வந்து சேரும். இந்தியாவோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கனவுல சைனா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இன்னமும். பட் ரியாலிட்டி அவங்களுக்கும் என்னன்றது ஆப் சிந்தூருக்கு பிறகு தெரியும். நான் சைனா மேலே போரிட்டு இந்தியா ஜெயிச்சிரும்னு சொல்லக்கூடியதில் அந்த மாதிரி நம்ம வந்து பொய்யா மாத்தட்டக்கூடாது. ஆனால் சைனாவை தடுக்கக்கூடிய வலிமை, நேருக்கு நேர் போரிட்டு தடுக்கக்கூடிய வலிமை அப்படின்றது நிச்சயமாக இந்திய இராணுவத்துக்கு இருக்குது. அதற்குண்டான மிக முக்கியமான மைல்கல் தான் இந்த ஆகாஷ் பிரைம் ரக ஏவுகணை சோதனையோட வெற்றி. உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.